நேசநாயனார் வரலாறு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே நேசநாயனார் காம்பிலி என்ற நகரத்திலே பிறந்தவர். அறுவையர் குலம், அதாவது துணி நெய்யக்கூடிய குலத்திலே பிறக்கிறார். அந்த குல எல்லையிலே நின்று எந்த அளவுக்கு திருத்தொண்டுகளை வந்து செய்ய முடியுமோ அதை வந்து செய்கிறார். இது அடியார்கள் எல்லாம் வந்தால் அவர்களுடைய திருவடிகளை தலையிலே வைத்து போற்றக்கூடிய அப்படிப்பட்ட தவசீலர். ஒரு பாடல் சிறப்பான பாடல். ஆங்கவர் மனத்தின் செய்கை அரணடி போதுக்காக்கி, இறைவனுடைய திருவடி மலர்களுக்கே அவருடைய தன்னுடைய மனத்தையுடைய செய்கையாக்கி, ஓங்கிய வாக்கின் செய்கை உயர்ந்த அஞ்செழுத்து ஆக்கு ஆக்கினா எப்பொழுதுமே அஞ்செழுத்து ஓதக்கூடியவர். தாங்குகை தொழிலின் செய்கை தம்பிரான் அடியாருக்காக பாங்குடை உடையும் கீழும் பழுதில் கோவணமும் நெய்வார் என்று சொல்லி தன்னுடைய கைகள் எதற்கு இருக்கிறது என்றால் நம் அதாவது உறுப்புகள் எல்லாமே வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அடியார்களுக்காக உடை கீழே இந்த ஆடைகளை எல்லாமே கொடுக்கக்கூடிய அந்த செய் நெய்து கொடுக்கக்கூடிய அந்த திருத்தொண்டை செய்து கொண்டிருக்கிறார்கள். வரக்கூடிய அடியார்களை எல்லாம் வந்து அவருடைய பாதங்களை எல்லாம் போற்றி அவர்கள் வேண்டுமாறு இந்த உடை கீழே ஆடை இது என்ன என்ன தேவையோ அவற்றையெல்லாம் விருப்ப விரும்புமாறு கொடுத்து இறைவன் திருவடியே சிந்தித்து திருவடி கூறுகிறார். இந்த விழாவை மயிலாடுதுறை கூரைநாடு புனிதீஸ்வரர் திரு கூட்ட அவர்கள் ஒத்துழைப்போடு முனைவர் திரு க சேகர் என்ற ஒரு பேராசிரியர் அதை தொடர்ந்து முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக செய்து வருகிறார். மிகவும் சிறப்பாக அங்கே கொண்டாடுகிறார்கள். காலையிலே அபிஷேக ஆராதனை, மாலையிலே பட்டிமன்றம், இப்படியெல்லாம் சிறப்பாக நடக்கிறது. கோமல் சேகர்.